Hello friends, welcome to Tamil History. இந்த உலகத்தில் பாறைகள் அப்படின்றது இயற்கையால் உருவானது தான். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு பாறைகளுக்கு ஷேப் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. ரொம்பவே பெரிய சைஸ்லேயும் பாறைகள் இருக்குது, குட்டி சைஸ்லேயும் பாறைகள் அமைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு 8 பாறைகள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மனிதனால் உருவாக்கப்பட்டதா இல்லை இயற்கையே இந்த மாதிரியான பாறைகளை உருவாக்கியிருக்கு அப்படின்ற அளவு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ஒரு பாறைகள். ஸோ அது என்னென்ன பாறைகள், அது எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஃப்ளை கைசர். நிவேடாவில் தான் இந்த ஒரு பாறை அமைஞ்சிருக்கு. ஸோ உண்மையிலேயே இது பாறை தானே இல்லை கிராஃபிக்ஸ் எதுவும் காட்டணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிப்பீங்க. அந்த அளவு ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ஒரு பாறை. ஸோ இந்த ஒரு பாறை எப்படிடா உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. கிட்டத்தட்ட 1964 புவிவெப்ப ஆற்றலை ஆராயறதுக்காக அந்த ஒரு பிளேஸில் வந்து துளையிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த துளையை சரியாக மூடாமல் விட்டுட்டாங்க. அதிலிருந்து வெளியேறிய நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 அடிக்கு ஒரு பாறை உருவாக்கியிருக்கு. அந்த ஒரு பாறை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃப்ளை கைசர் ராக். இந்த பாறையில் இருக்கிற நிறத்துக்கு காரணம் ஒரு வகையான பாசிகள். அடுத்ததாக பார்க்க போகிறது செயின்ட் காஸ்வே. வட அயர்லாந்தில் இருக்கிற கடற்கரையோரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாறை அமைஞ்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய பாறை கிடையாது. கிட்டத்தட்ட 40,000க்கு மேற்பட்ட பாறைகள் அந்த கடற்கரை முழுவதுமாக பரவி காணப்படுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக துல்லியத்தன்மை மாறாமல் அருங்கோண வடிவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு பாறைகள் எப்படி இங்கே உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் எரிமலை வெடிப்பின் காரணமாக தான் இந்த ஒரு பாறைகள் இந்த ஒரு பிளேஸில் உருவாயிருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேவ்ராக். ஆஸ்திரேலியாவில் 360 அடி நீளமுள்ள ஒற்றைக்கல் பாறை தான் பார்த்தீங்கன்னா இந்த வேவ்ராக். இந்த ஒரு பாறையை பார்க்கறதுக்கு அச்சு அசராமல் கடல் அலை போல தோற்றம் முடியுது. கிட்டத்தட்ட 13 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சில இயற்கை காரணங்களால தான் இந்த ஒரு பாறை உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலும் கிராஸ் கென்யா அப்படின்ற பள்ளத்தாக்கில் ஒரு அலைவடிவ பாறை ஒன்று அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாக்லேட் ஹில்ஸ். பிலிப்பைன்ஸ் தான் இந்த மாதிரியான பாறைகள் அமைஞ்சிருக்கு. 1770க்கு மேற்பட்ட பாறை முகடுகள் இந்த ஒரு பிளேஸில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 30 to 50 metre உயரம் வரை ஒரே சமச்சீராக தான் இந்த எல்லா பாறை முகடுகளுமே அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் பரப்பளவில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு ஃபுல்லாகவே இந்த பாறைகள் அமைஞ்சிருக்கு. ஆனால் இது இல்லாமல் இந்த தீவில் ஃபுல்லாகவே மரங்கள் மட்டும்தான் காணப்படும். ஆனால் இந்த பாறைகளில் ஃபுல்லாகவே புற்கள் காணப்படும். அதனாலே என்னமோ இந்த ஒரு பாறைகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மார்பிள் கேவ். அர்ஜென்டினாவில் ஏரியின் மேல் உள்ள பாறை பார்க்கறதுக்கு அந்த அளவு அட்ராக்டிவாக இல்லைன்னா கூட இந்த ஒரு பாறையினுடைய அடிப்பக்கத்தை பார்த்தா நம்ம கண்டிப்பாக வியந்துரும்னு சொல்லியாகணும். ஏன்னா அந்த அளவு பளிங்கு கற்கள் கொண்ட குகைகளும் கண்ணை கவரக்கூடிய பல வண்ணங்களையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாறைகள் அமைஞ்சிருக்கு. இந்த பாறைகள் எல்லாமே இந்த அளவு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பல நூற்றாண்டுகளாக அங்கே அலை மோதியதுனால கால்சியம் கார்பனேட் பார்த்தீங்கன்னா பாறையிலிருந்து வெளியேறி இந்த பாறைகளுக்கு இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷேப் வந்து கிடச்சிருந்துருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேலன்சிங் ராக். லாங் ஐலாண்ட் தீவில் கிட்டத்தட்ட 30 அடி நீளத்துக்கு ஒரு பாறை எந்த ஒரு பாறையோட சப்போர்ட்டும் இல்லாமல் இன்னொரு பாறையோட விளிம்பில் செங்குத்தாக நின்றுட்டு இருக்கு. எந்த அளவு இது சாத்தியம் அப்படின்னு எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. ஏன்னா ஒரு பாறை கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேலே அங்கே புயல், கடல் சீற்றம், பூகம்பம் இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக அங்கே நின்றுட்டுருக்கு அப்படின்றதான் எனக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய கொஸ்டினே. ஸோ இந்த ஒரு பிளேஸில் மட்டும் இல்லாமல் இன்னும் 2 பிளேஸில் இதே மாதிரி பேலன்சிங் ராக் இருந்துட்டு இருக்கு. அது எங்கே அப்படின்னா அமெரிக்காவில் கொலரோடாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேலன்சிங் ராக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மௌலினா அப்படின்ற கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேலன்சிங் ராக் வந்து இருந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரஷ்யன் சால்ட் மைன். ரஷ்யாவில் கைவிடப்பட்ட ஒரு சுரங்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பல வண்ணங்களில் பாறைகள் வந்து அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே பார்க்கறதுக்கு மனிதர்கள் தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் மனிதர்கள் இந்த ஒரு பாறையை உருவாக்கணும்னா அதுக்கு பல வருடங்கள் எடுத்திருக்கும். ஆனால் இது எதுவுமே மனிதர்களால் உருவாக்கப்படலை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையால் குறைந்த மாதங்கள்லேயே இந்த அளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் பாறைகள் உருவாகி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வண்ணங்களில் உருவாகி இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே இந்த ஒரு பாறைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்ததான் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த வீடியோவோட கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஒரு பாறை கிருஷ்ணாஸ் பட்டர் பால். தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்தில் கிட்டத்தட்ட 2,50,000 கிலோ எடை கொண்ட ஒரு பாறை புவியீர்ப்பு விசைக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே புரியல. 45 டிகிரி கோணத்தில் சாய்வாக இருக்கிற ஒரு பாறை மேலே 1200 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாறை ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பாறை சரிஞ்சு எதுவும் விழுந்துருமோ அப்படின்ட்டு மக்களுடைய நலன் கருதி கிட்டத்தட்ட 1908ஆம் ஆண்டில் 7 யானைகளை வச்சு இந்த ஒரு பாறையை அசைக்க முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் இந்த ஒரு பாறை ஒரு கடு அளவு கூட அசையாமல் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக அங்கே இருந்துட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே புரியாமல் ஒரு புரியாத புதிராக அந்த ஒரு பிளேஸில் இந்த ஒரு பாறை இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பாறைகள் பற்றின லிஸ்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சினா like and subscribe to Tamil history. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.